குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகிணாம் நிதையே சர்வ விச்சானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது குரு பகவானை பற்றி, இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியாகி மிதுனத்திலே இருந்து பனிரெண்டாம் பார்வையாக உங்களை ராசியை இதுவரையிலே அயன சயன போகம் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடமான இந்த கடகராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு அதிசார வக்ர நிலை என்ற அந்த உச்ச வீடான உங்கள் ராசியிலே வருகிறார். அதாவது பனிரெண்டு ராசிகளிலே உச்ச வீடு என்றால் உங்களது ராசியான கடகராசி என்பதால் கடகத்துல தான் குரு பகவான் உச்சமாகிறார். இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியிலே உச்ச பார்வையாக வருகிறார். எனவே உச்ச வீடான உங்களுக்கு இதுவரையில், நல்லா கவனமா கேட்டுங்க, இதுவரையில் உங்கள் தொழிலில் இருந்து வந்த ஏற ஏற்கனவே வந்து அஷ்டம பார்வையால கஷ்டப்பட்டு இருக்கிற சில கடகராசி அன்பர்கள், மிகவும் மன உளைச்சலிலே இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள், நீங்கள் இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிசார வக்ர வக்ர நிலைக்கு வரக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் உங்கள் ராசியிலேயே இருக்க போகிறார். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுன ராசிக்கு செல்கிறார் என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்பொழுது மிதுன ராசி இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிற குரு பகவானை பற்றி இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, நீங்கள் இதுவரையிலே நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு இப்பொழுது ஒரு ஐம்பது நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப்னு சொல்லலாம், கொஞ்சம் ஓய்வுன்னு சொல்லலாம், மன நிம்மதின்னு சொல்லலாம். மன நிம்மதிக்கு வருகிறார். அப்பாடா என்னை விட்டுச்சா சாமி அப்படிங்கிற மாதிரி பத்து நாட்களுக்கு நல்லா நன்றாக இருக்கும் பலன்கள். பத்து நாட்களுக்கு உடல் சோர்வாக இருக்கும், மன நிம்மதி இருக்காது. கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற கடகராசி அன்பர்களே, இந்த அஷ்டம சனி பார்வையிலே கஷ்டப்பட்டு இருக்கிற அஷ்டம இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு நிம்மதியான ஒரு பலனை கொடுக்க போகிறார். உங்கள் மேலதிகாரியிடையே இருந்து வந்த மனக்கசப்பு, சில விரக்தி, வேலையிலே இருந்து வந்த சில கஷ்டங்கள், டிப்ரெஷன், முதல்ல ஆங்கிலத்தை சொல்ல போனால் டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அந்த எப்படி சொல்றது, மைண்டு ரொம்ப அந்த கடகராசி என்பவர்கள் வந்து சிந்தனை அதிகமா இருக்கும். உங்களோட ராசியினுடைய சிம்பிள் வந்து நண்டு மெதுவாகத்தான் நகலும். ஆனால் உங்களை மாதிரி இந்த குடும்பத்தை சுமக்கக்கூடிய ஒரு பாரத்தை சுமக்கக்கூடிய ராசிகள் என்னவென்றால் அது கடகராசி தான். இந்த கடகராசி வந்து சந்திரனுடைய வீடு. செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும் அது சந்திரனுடைய வீடு, அது எந்த வகையிலும் பாதிக்காது. அதாவது மாணவ மாணவியர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த சில பிரச்சனை உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க படிச்ச படிப்பு வந்து சிந்தனையில நிற்காது, படிச்ச படிப்பு மனசுல தங்காது, ஆசிரியர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, சில வீட்டு பாடம் எழுதுற வச்சுன்னு சில ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தா சரிவர செய்ய முடியாது, வேற ஒரு சிந்தனை போயிடும், மறுநாள் ஆசிரியர்கிட்ட வந்து நீங்க திட்டு வாங்க வேண்டியிருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறி இப்பொழுது தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த அறப்பரீட்சைக்கு தேர்வை நோக்கி போய்கிட்டு இருக்கிற பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி இடையே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நட்பு ரீதியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அயன சயன போகம் விரயஸ்தானம், சில பேர் வந்து ஊர் விட்டு வெளியூர் போறது, சில அரசு நிறுவனங்களில் பணிபுரிகிறவங்க வந்து கொஞ்சம் இடமாற்றம் இடமாற்றம் இந்த காலகட்டத்திலே கடகராசி என்பதற்கு நிச்சயமாக நடக்கும். அதுல எந்த மாற்றம் நூறு சதவீத உண்மை, ப்ரமோஷனோட உங்களுக்கு நடக்கும். இந்த ஐம்பது நாட்கள் சொல்ல போனால் கடகராசி என்பவர்களுக்கு உங்களுடைய நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி. அதாவது என்ன, நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி உங்களை எதிர்த்து வந்தவங்கெல்லாம் இப்ப கீழே ஆஹ் சாரி சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துடும். ஆஹ் தெரியாம பேசிட்டேன் கோச்சுக்கிறாதீங்க அப்படின்னு உங்களோட கை குலுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய தாயாரிடத்துல இருந்து வந்த பிணக்குகள்லாம் நீங்கும். தாயார்கிட்ட வந்து தாயாருடைய உடல் சூழ்நிலைகள்லாம் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரும். உடல் நோயால் அவதிப்பட்டு இருக்கிறவங்க, வயிற்று வலியால் அவதிப்பட்டிருக்கிறவங்க, தலைவலியில் அவதிப்பட்டிருக்கிறவங்க, அதே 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 போல வந்து வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடல்ல இருக்கிற பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து நிச்சயமாக விலகிவிடும். ஐம்பது நாட்கள் உங்களுக்கு நிம்மதி சொல்லலாம். சரி சார், ஐம்பது நாட்களுக்கு பிறகு எப்படி இருக்கும்? ஐம்பது நாட்களை கடந்தாலே அந்த பலனை வச்சு ஒரு வருஷத்துக்கு நீங்க அதை தள்ளி கொண்டு போயிடலாம். இப்ப நீங்க உட்காரணும், ஸ்ட்ராங்கா உட்காரணும். இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு அது நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். வந்து அருமையான காலகட்டத்துக்கு நீங்க வர கொண்டு வர போறாங்க. தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். விரயம் பண்ணணும், புது வீடு வாங்கணும், நல்ல ஒரு நிறுவனமா பார்த்து லோன் போட்டுக்குங்க, குறைவான வட்டியில வாங்கிக்கோங்க. கெட்டக்கூடிய வட்டி இருக்கும். சில பேர் வந்து பத்து வட்டி பதினஞ்சு வட்டி அப்படி போகக்கூடாது. உங்களால கட்ட முடிய வட்டி குறைவான ஒரு ரெண்டு சென்ட் நிலம், ஒரு மூணு சென்ட் நிலம், இந்த மாதிரி குறைவான இதில் வாங்கி போட்டுக்குங்க. வீடு வாங்கி இந்த பிளேஸ் மட்டத்தோட நின்று நிற்கும், வீடு கட்ட முடியாத தடைப்பட்டு நிற்கும். அதெல்லாம் இப்பொழுது நடக்கும். உங்களை எங்கேருந்தே வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து உதவ வருவாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க. ஆனா கடகராசியை பொறுத்தளவுல சொந்தக்காரங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, அதை நீங்க நம்ப வேண்டாம். ஏன்னா சொந்தக்காரங்க உங்களை ஏமாத்திட்டு போறக்கூடிய ராசி தான் வந்து. ஏன்னா எல்லாத்துக்கும் உங்ககிட்ட இருந்தா தான் எல்லாரும் வாங்குவாங்க, யாரும் உங்களுக்கு கொடுக்க வர மாட்டாங்க. அது இயல்பான ஒன்று. ஏன்னா இந்த ராசியினுடைய நிலையே அப்படித்தான் வந்து. ஏன்னா இந்த சூரிய வந்து அந்த பூமி பந்து இந்தியாவினுடைய ராசி எதுன்னு கேட்டால் அது கடகம் தான். இந்த இந்தியா வந்து எந்த ராசியில இயங்குறா அது கடகம் தான். சொல்ல போனால் இந்த ஐம்பது நாட்கள் சிறப்பாக இருக்கும். அதனால அந்த ஐம்பது நாட்களுடைய பலன் ஏனென்றால் நான் சொல்வதற்கு அது சரியாக தான் இருக்கு. இந்த ஜிஎஸ்டி அப்புறம் குறைச்சிட்டாங்க, மக்கள் ஓரளவுக்கு நிம்மதி பெருமிச்சு விட்டுருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் பர்னிச்சர் சாமான்கள், ஏதாவது வீட்டுக்கு உபயோக வீட்டு உபயோகப் பொருட்கள் தடைப்பட்டு கொண்டு நிற்கின்ற வீட்டு வேலைகள்லாம் நடக்கும், கட்டுமான வேலைகள்லாம் நடக்கும். சில நிறுவனங்கள், சில கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் வந்து வேலை நிற்கும் இந்த விலைவாசி உயர்வுனால. அவங்கெல்லாம் இப்ப வேலையை எடுத்து சிறப்பாக செய்வாங்க. சிறு சிறு நிறுவ நிறுவனங்கள் வந்து உங்களுக்கு நிறுவனங்களுக்கு பெரிய நிறுவனங்கள் வேலை கொடுக்கும், அதன் மூலமாக ஊழியர்களுக்கு வேலை கொடுக்கும். உங்களுக்கு வெளியூர்ல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க இப்ப சொந்த ஊருக்கே வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த நிலைகள்லாம் உண்டாகும். அதனால வந்து ரொம்ப கவனமா இருங்க. யா யாருக்கிட்ட இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க பணத்தை கொடுத்துடக்கூடாது. கவனமா இருங்க. பணம் யார்கிட்ட கொடுக்கணும் யார்கிட்ட வாங்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நல்ல தரத்துடன் பழகக்கூடிய இலகிய மனசு கொண்ட இந்த கடகராசி என்பவர் யாருக்கும் பணத்தை கொடுத்துருவீங்க, யாருக்கும் இலகிய மனசு யாருக்கும் செஞ்சிருவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவினா ஓடி போய் செய்வீங்க, உள்ள வீட்டுக்கு பார்க்க மாட்டீங்க. அதை யாரும் தவறா நினைச்சுக்கிறாங்க. இந்த ராசியினுடைய நிலையே அப்படித்தான். எனவே இந்த கடகராசினுடைய நட்சத்திரக்காரர்கள் ஏன்னா புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதி குரு பகவான் ராசியிலே வந்து உச்சமாகிறார். அதே நேரத்துல வந்து ஆயில்ய நட்சத்திரனுடைய அதிபதி புதன் பகவான், புதன் பகவான் எங்க இருக்குன்னா இங்க துலாம்ல வந்து சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான். அதே போல பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவான் இங்கிருந்து கும்பத்துல இருக்கிறார், ராகுவோட சேர்ந்திருக்கிறார். திடீர் பண வரவு வரும். திடீர் அயல்நாடு சென்று பணிபுரியக்கூடியவர்களும் சரி, இங்கே இருக்கிறவங்க சரி, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களும் சரி, சீக்கிரம் விசா கிடைக்கும். போயிட்டு போயிட்டு நல்ல ஒரு வேலையில அமருவீங்க. நல்ல நிறுவனங்கள் உங்களுக்கு அமையும். கூடுதலான சம்பளத்துல நீங்க பணிபுரிவீங்க. இந்த குரு பகவானுடைய பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு பொது பலன் தான். எல்லாருமே தங்களுக்கு தான் சொல்றாங்க, தங்களுடைய ஜாதகத்துக்கு தான் சொல்றாங்கன்னு நினைச்சக்கூடாது. விதி ஜாதகத்தை பார்த்து உங்கள் தசாபுத்தியினுடைய நிலையை கொண்டு ஆய்வு செய்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ரிஷபரா இந்த கடகராசி அன்பர்கள் இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலையிலே சிறப்பான ஒரு பலனை அடைய போகிறீர்கள். நிம்மதியான வாழ்க்கை வாழ்க போகிறீர்கள். உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக மறைய போகிறது. நன்றி, வணக்கம்.